வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாங்க ஒரு ரெண்டு முக்கியமான மூணு தகவல்கள், மாட்டுக்கு எப்படி நோய் மேலாண்மை என்னங்கிறத ஒரு சின்ன விளக்கம். அர்ஜென்ட்டாக வர்ற நோய்களுக்கு அர்ஜென்ட்டாக மருந்து சீக்கிரமாக சொல்கிறேன் வாங்க. எப்பவுமே தெரியிற மாதிரி இல்லாமல் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அந்த மருந்தோட படம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். முக்கியமாக மாட்டுக்கு வர்ற மூணு நோய்கள், மூணு நோய்கள் வர வேண்டாம் நம்மளுக்கு நோயே வந்துருச்சுனால் எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் அந்த மாத்திரை உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும்னா ஸ்க்ரீனில் வரும், நான் சொல்ல சொல்ல அந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன், அந்த வச்சுக்கோங்க நீங்கள். கண்டிப்பாக இது வந்து நான் செய்கிறது இது பலாபலனாக இருக்கும். வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ இது சொல்லைக்கு சாம்பிராணி போட்டுருக்குதுங்க. சாயங்கால டைம். இன்றைக்கி சேல்ஸ் வீடியோ வந்து இல்லை, நாளைக்கு வர்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறேன். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. சரி, சேல்ஸ் வீடியோவுக்காக எதிர்பார்ப்பு இது பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு நோய் மேலாண்மை போடலாம் அப்படின்ட்டு போடுறேன். இது ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் போட்டாலும் போடுறேன், நீங்கள் அதை பார்த்து நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வர்ற முதல் நோய் பிரச்சனை, அதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு கால் தப்பிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது மடி நோய். அப்புறம் நீங்கள் இது இல்லாமல் பெரிய நோய் இருக்குது, கோமாரி நோய் இருக்குது. அதுக்கு இப்போ தடுப்பூசி எங்கள் ஏரியாவில் பறந்துட்டு போட்டுருக்குறாங்க. உங்கள் ஏரியாவுகளுக்கு டாக்டர் வந்தால் கண்டிப்பாக போய் தடுப்பூசி அவங்கள வர வச்சே நீங்கள் போட்டுக்கலாம். தடுப்பூசி எக்காரணம் கொண்டு வருஷம் ரெண்டு ஊசி மூணு ஊசி மாட்டுக்கு போட்டுருவாங்க தடுப்பூசி டாக்டரில் வச்சு. அப்போ தான் வந்து நம்ம நோய் இருக்கிற அன்னைக்கு கம்பீரமாக இருக்கலாம். இப்போ நம்ம பால் நாலு நாளைக்கு கம்மியாகுது, அஞ்சு நாளைக்கு கம்மியாகுதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து அடுத்து நோய் வர்றப்ப நம்மளால் இது பண்ண முடியாது. அந்த மாதிரிங்க ஃபஸ்ட் நோய் வந்து மடி நோய். மடி வந்து ஒரு சைடு வீங்கி இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு நான் பேசி முடிச்சு அந்த வீடியோவில் காட்டுறேன். அந்த மருந்து வந்து அதில் நாலு மாத்திரையும் ஒரு பாக்கெட்டு மருந்தும் இருக்குது. அதை வாங்கி ஒரு நேரம் ரெண்டு மாத்திரையுமே அந்த மருந்து பவுடரு ஃபுல்லாக கலக்கி நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா பாட்டில் குலுக்கி விட்டு நாக்கழுத்து பிடிச்சி புற போகாமல் ஊற்றிட வேணும். குயிக்காக சொல்லிட்டு வர்றேன், லேட் இல்லாமல். ஏன்னா நோய் மேலாண்மை நிறைய இருக்குது. இதை நீங்கள் தனியாங்கிற தனியாக கேட்டிங்கன்னா அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் சில குழப்பங்கள் வந்துடும். நம்ம ஒரு வியாபாரத்தில் இருப்பா, ஏதோ ஒன்று பேசிக்கலாம், நம்ம என்ன மருந்துன்னு கேட்டால் மாற்றி சொல்லிடுவோம். அதுக்காக நான் வீடியோ போடுறேன். நான் செய்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம், செய்யாம விட்டாலும் எந்த டாக்டர் வேணாலும் இந்த வீடியோவை காமிங்க, ஓகேன்ட்டுருவாங்க. டாக்டர் காமிச்சிட்டே நீங்கள் செய்யலாம், அப்படி பண்ணிக்கலாம்.
இந்த மருந்தை நம்ம வந்து இது பாக்கெட்டில் இருக்கிறத ப பவுட்ரு ஃபுல்லாகவும் அதில் ஒரு ரெண்டு மாத்திரையும் போட்டுருங்க. மறுநாள் ரெண்டு மாத்திரை போட்டுருங்க, கண்டிப்பாக கிளியர் ஆகிக்கும். இதெல்லாமல் இந்த களும்பு, இப்போ களும்பு படம் ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரும். இந்த ஏன்னா அதிகமாக சொன்னாலும் உங்களுக்கு குழப்பம் வந்துடும். உங்களுக்கு ட கடையில் காமிச்சு கேட்டிங்கனாவே தெரியும். வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோணும். இந்த களம்பை நம்ம கையில் வந்து ஒரு சருப்பை போட்டு நல்லா மடியாக அரை கொடுக்கணும். அரைக்கு நைட்டு இந்த மாத்திரையை போட்டு காலையில் ஒருக்கா அரை கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே சிப்புன்னு அந்த வீக்கம் பூரா உடஞ்சி பாலாக கட்டிக்கிட்டே வெளியே வந்துடும். அப்புறம் மடி நோய்க்கு நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குதுங்க. ஒன்றொன்னா ஒன்றொன்னா நான் சொல்கிறேன். அது இதுக்கு நம்ம மடி நோய்க்கு ஒன்றே மட்டும் சொல்லிடுறேன் ஃபுல்லாகவே. ஏன்னா அப்புறம் நம்ம ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொன்றா பேசிட்டா தான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுற படங்கள் இதுக்கு சம்மந்தமான படங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மடி நோய்க்கு இது நீங்கள் ரெண்டு நேரம் போட்டீங்க, நாலு மாத்திரையும் ஒரு பாக்கெட்டு இதில் இருக்குது. இது நீங்கள் நான் ஒரு ரெண்டு மாத்திரையும் அந்த பாக்கெட்டில் இருக்கிற பவுடர் மருந்தையும் கலக்கி ஊற்றிட்டீங்க, கேட்கல. மறுநாள் ரெண்டு மாத்திரை போடுறீங்க, அதுக்கும் கேட்கல. மூணா மூணாவது நேரம் மூணாவது நாளெல்லாம் விடக்கூடாது. அதுக்கு இடையில நீங்கள் டாக்டர் வச்சு ஊசி போடுங்க, அது பிரச்சனையே கிடையாது. அவர்கிட்ட இந்த வீடியோ காமிச்சிட்டு இதை மிஞ்ச முன்னெச்சரிக்கை அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து இந்த பவுடரு, இதுலேயே ஒரு டப்பா வரும் இப்போ ஸ்க்ரீனில். இந்த டப்பாவில் ஒரு டப்பா பவுடரையும் அப்படியே எடுத்து நீங்கள் நல்லா நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி குலுக்கி இன்றைக்கி மடி நோய்க்கு மட்டும் போடுறேன். அது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மை சொல்லணும்னா வெளியே சொல்லிடாதீங்க, தெரியாது நம்மளுக்கு. மொத்தமாக அந்த படத்தில் வச்சு இந்த பையா பூஸ்ட் மா பூஸ்ட் மாத்திரை காய்ச்ச மாத்திரை அப்படி அந்த மாதிரி நம்ம சொல்லி நம்ம வாங்கி போட்டு நல்ல தெளிவாக அது பெரிய டாக்டர்கிட்ட இருந்து வாங்குறது. அதெல்லாம் நம்ம உத்துப்புல ஒன்றும் செய்ய முடியாது. நாட்டு மருத்துவங்கிறது அது மூணாவது. எல்லாமே இன்றைக்கி மடி நோய்க்கு மட்டும் சொல்கிறேன். மடி நோய்க்கு என்னங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் கவனமாக பார்த்துடலாம். கொஞ்சம் ஓட்டாமல் பாருங்க, நான் எவ்வளோ குயிக்காக சொல்கிறேன்னு பாருங்க, எப்பவும் இருக்க மாட்டேன், ஏன்னா இருட்டு வேறு ஆகிட்டு இருக்குது. அடுத்து இந்த பொடியை கலக்கி நீங்கள் ஃபுல்லாக கொடுத்துடலாம். எப்போ ரெண்டு மூணாவது நேரமே இது ஸ்டார்ட் பண்ணிடணும். நாளை அந்த டப்பாவில் இருக்கிறத நீங்கள் ரெண்டு நேரமே கொடுக்கலாம். அந்த பொடி ரெண்டு டா ஒரு டப்பா அந்த பாக்கெட்டில் இருக்கிற ஒரு பொடி மருந்துமே ரெண்டு மாத்திரையும் நீங்கள் தாராளமாக ரெண்டு நேரம் கொடுக்கலாம். அதை சரி ஆகலைன்னா அந்த களும்பு தான் மெயின். அந்த களும்பு தேய்ச்சி விட்டு மூணாவது நாள் நீங்கள் இந்த டப்பாவில் இருக்கிற மருந்தை தூள் மாதிரி இருக்குது, அதே நல்லா குளிக்க ஒரு டப்பா ஃபுல்லாக ஊற்றிடலாம். இது மூணாவது நேரம் நடக்குது. நாலாவது நேரங்கள கண்டிப்பாக மடி வந்து சிவுக்குன்னு பற்றி உடஞ்சிரு. அப்படி உடையலைன்னா அஞ்சாவது நேரம் இந்த பாக்கெட், அதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் மடிப்படம் போட்டு அந்த பாக்கெட் இருக்குது, அதை வந்து ரெண்டு நேரமாக கொடுங்க. அது ஓவர் ஃபுல்லாக இருக்குது மருந்து, அது ரெண்டு நேரமாக கொடுத்துருங்க. மடி நோய் சுத்தமாக கிளியர் ஆயிரும். ஒன்று. இதெல்லாமே நீங்கள் டாக்டர் வச்சு ஊசி போட்டுக்குங்க. உங்களுக்கு எப்படி என்னென்ன ஐடியா தோணுதோ டாக்டர் உடனே பார்த்துடலாம்னா பாருங்க. இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு முன்னெச்சரிக்கை செய்யுங்க. பொட்டாசி பருமன் வந்து எட்டு ரூபா பாக்கெட்டு தான் கடையில் இருக்குது.
அதுக்கு பெருசாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அந்த உங்களுக்கு தெரியும் கருப்பு கலரில் வந்து சின்ன குருணை கலராக இருக்குது. அந்த மருந்து வாங்கி நம்ம வந்து லேசாக அப்படியே கலக்கி பால் கறக்கையில் நம்ம அப்படியே லைட்டாக கலக்கி கொஞ்சம் பொடி போட்டு கொஞ்சம் கலக்கி விட்டு நம்ம மடியில் கறந்து முடிச்சு பிற்பாடும் மிஷின் கழுவுறதா இருந்தாலும் அந்த மிஷினை கழுவி இப்படி உதறி எடுத்து மாட்டிட்டுனாலும் மடி நோயே வராது. எப்பவுமே கண்டினியூவாக பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வாங்கி நீங்கள் மடி நோய்க்கு மடி நோய் வந்த பிற்பாடும் அந்த மாட்டத்தோட்டு கடைசி மாடாக அது கறக்கணும். மடி பிரச்சனை வந்த மாடே அது அதை இறச்சி விட்டு கறக்கலாம். இதை இதை கறக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம கை கழுவ வச்சுக்கலாம். எல்லா நண்பர்களும் பார்த்தீங்கன்னா இன்னத்த வீடியோவில் மடி நோய்க்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். போட்டால் வந்து இது வரைக்கும் நான் ஒரு கையில் எடுத்து எடுத்து காட்டுவேன். கையில் எடுத்து காட்டினா உங்களுக்கு ஸ்க்ரீன் ஃபுல்லாக வராது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாக புரியும். அதனால் நிறையா மருந்துகள் சொல்லி குழப்பறதை விட இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மடி நோய்க்கு மருந்து சொல்லிக்கிறேன். வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு நான் செய்கிற மருந்து, நான் போடுற மருந்தை உங்களுக்கு தர்றேன். நீங்கள் டாக்டர்கிட்ட தாராளமாக இந்த வீடியோவை காட்டி இப்படி சொல்கிறானே கேட்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். நோய் மேலாண்மை கண்டிப்பாக நிறையா வீடியோ போடுறேன். வாங்க.